சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றுமுள்ளது. இன்று சனிக்கிழமை, ஜனவரி மாதம் 9ஆம் தேதி 2021. இந்த நாளின் வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மாற்கு சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இயேசு அவர்களை நோக்கி, அவளை விட்டுவிடுங்கள், ஏன் அவளை தொந்தரவுபடுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியையை செய்திருக்கிறாள் என்றார். கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனங்களே, அநேகர் செய்கிற காரியங்களை பார்த்து நாம் அவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறவர்களாக இருக்கிறோம். இன்றைய வேத வசன தியானத்தினுடைய தலைப்பு அவளை விட்டுவிடுங்கள் என்பது. ஒரு முறை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பெத்தனியாவில் குஷ்டரோகியாயிருந்த சீமோன் வீட்டிலே போஜன பந்தியாய் இருந்தார். அப்பொழுது ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற நளதம் என்னும் உத்தம தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அதை உடைத்து அந்த தைலத்தை அவருடைய தலையின் மேல் ஊற்றினாள். அங்கே இருந்த சிலர் தங்களுக்குள்ளே விசனமடைந்து, இந்த தைலத்தை இப்படி வீணாய் செலவழிப்பானேன்? இதை 300 பணத்துக்கு அதிகமுள்ள கிரயத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்று சொல்லி அவளை குறித்து முறுமுறுத்தார்கள். அப்பொழுதுதான் இயேசு அந்த முறுமுறுத்தவர்களை பார்த்து, அவளை விட்டுவிடுங்கள், ஏன் அவளை தொந்தரவுபடுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியைகளை செய்திருக்கிறாள். அவள் என்னுடைய மரணத்தை நினைவு கூறும்படி என்னுடைய சரீரத்தில் தைலம் பூச முந்தி கொண்டாள். அதாவது நற்கிரியையை செய்ய அவள் முந்திக் கொண்டார் என்று சொல்லி சாட்சி கொடுக்கிறார். நாமும் சில நேரங்களில் மற்றவர்கள் செய்யும் காரியங்களை தவறாக புரிந்து கொண்டு தவறான அர்த்தத்தில் நாம் கற்பிக்கிறவர்களாக இருக்கிறோம். எது சரி என்பதை குறித்து நாமே நியாயம் தீர்க்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் இயேசுவோ அந்த ஸ்திரீ செய்தது சரியே என்று சொல்லுகிறார். சில சமயங்களில் நாம் செய்யும் காரியங்கள் மற்றவர்களுக்கு புரிவதில்லை, அல்லது மற்றவர்கள் செய்யும் காரியங்கள் நமக்கு புரிவதில்லை. மற்றவர்கள் செய்யும் காரியங்களை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது நமக்கு தேவையில்லை. நாம் செய்யும் காரியங்களை மற்றவர்களை மேன்மைப்படுத்த அல்ல, தேவனையே மேன்மைப்படுத்த வேண்டும். மற்றவர்கள் செய்யும் கிரியைகளை தேவன் அறிந்து கொள்ளுவார். நாம் அவைகளை குறித்து பேச வேண்டியது அவசியமில்லை. மொத்தத்தில் அனைவரின் காரியங்களையும் கிரியைகளையும் தேவன் ஒருவரே சோதித்து அறிந்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். நாம் எப்படி தேவனை பிரியப்படுத்த வேண்டும் என்பதை மட்டும் நாம் மிகவும் யோசித்து நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் அதை மட்டுமே செய்வோம். ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பிதாவே, நாங்கள் மற்றவர்களை குறித்து பேசியே எங்கள் காலங்களை கடத்தாமல் நாங்கள் உம்மை எப்படி பிரியப்படுத்த வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுத்தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே.